ஒரு பக்கம் சில பேர் நம் பூமி தட்டையான வடிவத்துல தான் இருக்கு, அதனாலதான் நம்மளால நிலையா நிலத்துல நிக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பூமி தட்டையான வடிவத்துலலாம் இல்ல, உருண்டை வடிவத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்றதுல எது உண்மை? நம்ம பூமியுடைய உண்மையான வடிவம் எது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்திருந்த யாரா இருந்தாலும் நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பார்த்து முடிச்சக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய 8 கிரகங்களா இருக்கட்டும், அந்த 8 கிரகங்களை சுத்தி வரக்கூடிய சில நிலவுகளா இருக்கட்டும், இது எல்லாமே தன்னைத்தானே சுத்தி வர்றதையும் தாண்டி சூரியனையும் சுத்தி வந்துட்டு இருக்கு. இது ஏன் இப்படி சுத்தி வந்துட்டு இருக்கு? இப்படி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனும் சுத்துறதுனால தான் கிரகங்கள், நிலவுகள் இது எல்லாமே வட்ட வடிவத்தில் இருக்கிறதுக்கு காரணமா இதுதான் இருக்கா? இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சூரிய குடும்பமே உருவான காலகட்டத்துக்கு நம்ம பயணிக்க வேண்டியதா இருக்குது. அப்போ வாங்க சூரிய குடும்பம் உருவான காலகட்டத்தை நோக்கி பயணிப்போம். ஆரம்ப கட்டத்துல நம்மளுடைய சூரிய குடும்பம் இப்போ பாக்குற மாதிரி இருந்ததில்ல. அப்போ வெறும் டஸ்ட் பார்ட்டிகளா, வெறும் குழுமங்களா தான் சுத்திட்டு இருந்துச்சு. அதுவும் ரவுண்ட் ஷேப்ல சுத்திட்டு இருந்ததா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதுவும் அமைதியா ஒரு இடத்துல நிலையா சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல தான் ஒரு சூப்பர் நோவா, அதாவது ஒரு குட்டி நட்சத்திரம் வெடிச்சு சிதறுது. அந்த வெடிச்சு சிதற நட்சத்திரத்திலிருந்து வெளியான அதிர்வுகள் இந்த டஸ்ட் பார்ட்டிகள், இந்த குழுமங்கள் எல்லாத்தையுமே கலைச்சு விட ஆரம்பிக்குது. அப்படி கலைச்சு விடும் போதுதான் இந்த டஸ்ட் பார்ட்டிகள் எல்லாமே ஒன்னோட ஒண்ணு மோதி மையத்துல ஒரு நட்சத்திரம், அதாவது நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்குது. சோ அது வரைக்கும் டஸ்ட் பார்ட்டிகள் எல்லாமே வட்டமா ஒரு குழுமமா சுத்திக்கிட்டு இருந்தது. காத்து இல்லாத காரணத்துல அமைதியா இருந்தது. அந்த ஒரு அதிர்வு காரணமா ஒன்னோட ஒண்ணு வேகமா சுத்தி மோத ஆரம்பிச்சு பிளாட் ஆகுது. அந்த சமயத்துலதான் நடுவுல வந்து ஒரு ஸ்டார் உருவாகுது, சூரியன் அப்படிங்கிறது உருவாகுது. இப்படி சூரியன் உருவாகின மாதிரியே மற்ற கிரகங்களும் ஒன்னோட ஒண்ணு மோதி உருவாக ஆரம்பிக்குது. இப்படி அந்த டஸ்ட் பார்ட்டிகளும் பிளஸ் அந்த எரிக்கற்களும் ஒன்னோட ஒண்ணு மோதி தனக்குன்னு ஒரு ஈர்ப்பு விசை ஒன்னோட ஒண்ணு மோதி அந்த ஈர்ப்பு விசை உருவாக்குது. அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது அதோட நிறைய பொறுத்து டிஃபரன்ஸ் ஆகுது. ஸோ எந்த அளவுக்கு நிறைய அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு அதோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது நிறைய இருக்க ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு ஒரு கிரகத்துல அதோட நிறை அப்படிங்கிறது அதிகமா இருக்கோ அதுக்கேத்த மாதிரி அதோட ஈர்ப்பு விசையும் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போதான் அந்த கிரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரஷர் கூட வெளியே இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது போட்டி போட முடியும். இந்த சமயத்துல அந்த கிரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரஷர் அப்படிங்கிறது வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனா வெளியே இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது அதை அப்படியே உள்ள நிக்க தள்ள ஆரம்பிக்கும். இப்படி இது ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல தான் ஹைக்ளோஸ்டேட்டிக் ஈக்குப்ளேரியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒண்ணு வந்து உருவாகுது. இப்படி அந்த ஹைக்ளோஸ்டேரியம் ஈக்குப்ளேரியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அது ஃபார்ம் ஆகிற போது தான் ஒரு கிரகம் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய தன்மையை அதை அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது மொத்தமா அந்த கிரகத்தோடைய மையத்தை நோக்கி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் அந்த கிரகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் ஒரே மாதிரியான ஈர்ப்பு விசையை நம்மளால வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நம்ம பூமியில எந்த மூலைக்கு போனாலும் ஒரே மாதிரியான ஈர்ப்பு விசையை வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுது.
பிளஸ் இந்த ஈர்ப்பு விசை அந்த மையப்புள்ளியை நோக்கி இருக்கிறதுனாலையும் இந்த ஈர்ப்பு விசை பூமிக்கு இருக்கிறதுனால தான் நம்ம பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், மலைகளா இருக்கட்டும், செடி கொடி, கார், வாகனம் எல்லாமே ஒரு பிடிச்சு வச்ச மாதிரி அப்படியே பூமிக்குள்ள வந்து இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குது இந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிற ஒரு காரணம் தான். இந்த ஈர்ப்பு விசையை நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிரகத்தோட நிறைய பொறுத்து அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிற டிஃபரன்ஸ் ஆகும். அதே மாதிரி இந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கு டிஃபரன்ஸ் ஆகும் இல்லையா? அந்த டிஃபரன்ஸை பொறுத்து, டிஃபரெண்டான ஈர்ப்பு விசையை பொறுத்து அந்த கிரகத்தோடைய சுற்றுவட்டமும் அதோடைய ஈர்ப்பு விசையை பொறுத்து வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு கிரகம் வந்து உருண்டை இருக்கிறதுக்கு அதோட ஈர்ப்பு விசை தான் முக்கிய காரணங்கள் ஒன்னா இருக்குது. அந்த வகையில நம்மளுடைய சூரிய குடும்பத்துல 4 டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது நிலப்பகுதி இருக்கக்கூடிய கிரகங்கள் சொல்லிட்டு 4 இருக்குது. அந்த 4க்கு அப்புறம் ஒரு ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டுக்கு அப்புறம் 4 வாயு கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் பிளானட்டுகள் வந்து இருக்குது. இந்த இடத்துல சில பேருக்கு சில கேள்விகள் வரலாம். விண்வெளிக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் அனுப்புறோம் அப்படின்னா அதுவும் அந்த ஈர்ப்பு விசையினால வட்டமாயிருமா, இல்ல அங்க இருக்கக்கூடிய சில எரிக்கற்கள்லாம் வட்டம் இல்லாம அது ஒரு நிலையற்ற ஒரு ஷேப்ல தானே இருக்கு, அப்ப அது ஏன் வட்டமாகாம இருக்கு அப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்வி உங்க மனசுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். ஸோ இதுக்கு சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஈர்ப்பு விசை உருவாகிறதுக்கு மினிமம் இந்த அளவுக்கு ஒரு சுற்றுவட்டம் இருந்தா மட்டும்தான் அது ஒரு உருவம், அதாவது ஒரு செலஸ்டியல் அப்படிங்கிற ஒண்ணு ஒரு உருவத்தை அடைய முடியும், அதுவும் வட்ட உருவத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மினிமம் ரேடியேஷனுக்கு பேர் வந்து சயின்டிஸ்டுகள் வந்து பொட்டேட்டோ ரேடியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அந்த ரேடியேஷனுடைய அளவு அப்படிங்கிறது 400 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இருந்தா மட்டும்தான் அந்த உருண்டை வடிவத்தை அதால பெற முடியும். ஸோ அந்த 400 கிலோமீட்டருக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அதால உருண்டை வடிவத்தை வந்து பெற முடியாது. அதனாலதான் எக்ஸாம்பிளா விண்வெளிக்கு ஒரு போன் அனுப்புனா கூட அதை வந்து வட்ட வடிவத்தில் அடையாததுக்கு ஒரு காரணமாக இருக்கு சொல்லப்படுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய விண்கற்களும் இந்த 400 கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த ரேடியேஷனுக்கு கீழே இருக்கிற பட்சத்தினால தான் அது வந்து ஒரு வட்ட வடிவத்தை அடையாம நிலையற்ற ஒரு வடிவத்துல ஒரு வித்தியாசமா இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை வடிவத்தை பெற்ற ஒரு கிரகம் எப்போதுமே அதோட உருவத்தை மாத்திக்காதுன்னு சொல்றாங்க. இதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா வெளியில இருந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அந்த கிரகத்துக்கு வராத வரைக்கும் அந்த கிரகம் அப்படிங்கிறது என்ன ஷேப்ல இருந்துச்சோ அந்த வட்ட வடிவத்தில தான் இருக்கும், அது தன்னைத்தானே மாத்திக்காது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. எதனால இது வந்து அது மாத்திக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதுக்குன்னு தனியா ஒரு எஸ்கேப் வெலாசிட்டி அப்படிங்கிறது இருக்கும். எக்ஸாம்பிளா நம்மளோட பூமியை எடுத்துக்கிட்டா நம்ம பூமியுடைய எஸ்கேப் வெலாசிட்டி அப்படிங்கிறது 11 கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறது தான் நம்மளோட பூமியுடைய எஸ்கேப் வெலாசிட்டி அப்படிங்கிறது இருக்குது. 11 கிலோமீட்டர் பர் செகண்ட், மினிட்ஸோ ஹவர்ஸோ கிடையாது, பர் செகண்ட் அப்படிங்கிற அளவுல இருக்கிறதுனால தான் நம்ம பூமியில இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாலும், இயற்கையா இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாலையுமே இந்த எஸ்கேப் வெலாசிட்டியை தாண்டி போக முடியாது. ஆனா நம்ம உருவாக்கக்கூடிய ராக்கெட்ஸ்கள் எல்லாமே இந்த எஸ்கேப் வெலாசிட்டியை தாண்டி தான் நம்ம பூமியை விட்டு வெளியே போகுது. ஸோ இயற்கையா பூமியில இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் பூமியோட ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்பட்டு பூமிக்குள்ளதான் இருக்கும். பிளஸ் அந்த எஸ்கேப் வெலாசிட்டியை கடந்து போகவும் அதால முடியவே முடியாது.
அதுக்கு அந்த ஆற்றலும் கிடையாது. ஒரு கிரகம் வந்து வட்ட வடிவில் இருக்கிறதுக்கும் அதோடைய உருவத்தை மாத்திக்காம இருக்கிறதுக்கும் அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ஒண்ணு காரணமா இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது, எல்லா பிளானட்டுகளுமே எல்லா கிரகங்களுமே ஒரு சரியான பர்ஃபெக்டான உருண்டை வடிவத்தில் இருக்கிறது கிடையாது. காரணம், எல்லா கிரகங்களுமே ஒரே இடத்துல அப்படியே அமைதியா நிக்கிறது கிடையாது. தன்னைத்தானே சுத்தி வந்துகிட்டு சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. சோ இப்படி தன்னைத்தானே சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால அதோடைய அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது அந்த மையத்துல இருக்குல்ல, அதாவது அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட் அப்படிங்கிற இடம் வந்து கொஞ்சம் பல்ஜியா இருக்கும். இந்த காரணத்தினால மற்ற பிளானட்டுகளும் பல்ஜியா தான் இருக்கும் அந்த ஈர்ப்பு விசை இருக்கக்கூடிய அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல. பிளஸ் நம்மளுடைய பூமி கூட அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல கொஞ்சம் அந்த பல்ஜியா தான் இருக்கும். அதனால நம்ம பூமி வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு உருண்டை வடிவம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா காம்ப்ளிகேட்டட் ஸ்பெராய்டு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதன் காரணத்தினால நம்ம பூமியோட அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட் கொஞ்சம் பல்ஜியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ பூமியோட வட துருவம் தென் துருவம் இந்த ரெண்டு பகுதியுமே கொஞ்சம் பல்ஜியா தான் இருக்கும். ஒரு நசுங்கி போன பந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொஞ்சம் பல்ஜியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய விட்டம் அப்படிங்கிறது 42 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வட துருவம் தென் துருவம் அந்த ரெண்டு சைடும் சேர்த்து அந்த விட்டம் அப்படிங்கிறது 42 கிலோமீட்டர் சொல்றாங்க. ஆனா இது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அதுவே இந்த கேஸ் பிளானட்டுகள் எல்லாமே ரொம்பவே பல்ஜியா இருக்கும் சொல்றாங்க. எக்ஸாம்பிளா நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி கிரகம் சேட்டனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட உருவம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். பிளஸ் ரொம்ப வேகமா சுத்துறதுனால ரொம்ப அதிகமாவே பல்ஜியா இருக்கும் சேட்டன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் அது வேகமா சுத்துற ஒரு காரணமா இருந்தாலும் இன்னொன்னு அதோட உருவம் அப்படிங்கிறது பெருசா இருக்கிறதுனாலே சேட்டனுடைய உயரத்துக்கும் அதோட விட்டத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் இருக்கும் சொல்றாங்க. பூமியோட விட்டத்துக்கும் பிளஸ் அதோட உயரத்துக்குமே 42 கிலோமீட்டர் தான். ஆனா இங்க 1000 கிலோமீட்டர் அப்படின்னா இது மாதிரி உருவம் பெருசா இருக்கக்கூடிய கிரகங்களா இருக்கட்டும் வாயு கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பல்ஜியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அது சுத்துற வேகமும் ஒரு காரணம், உருவம் பிரம்மாண்டமா இருக்கிறது ஒரு காரணம் தான். இப்படி ஒரு உருவம் பெருசா இருக்கிறதையும் தாண்டி அதோட ஈக்குவேட்டர் பாயிண்ட் அப்படிங்கிறது ரொட்டீன் ஆகிட்டே இருக்கிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமா பல்ஜி ஆகிட்டே வரும். இந்த ஒரு காரணத்தினாலே நம்மளுடைய சூரிய குடும்பமே கொஞ்சம் பிளாட்டா தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பிளாட்டா தான் இருக்குது. இதை தாண்டி நம்மளுடைய கேலக்ஸி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்பவே பிளாட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். நம்மளுடைய கேலக்ஸி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து பிளாட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா, நம்மளுடைய தலைமுடி இருக்குல்ல அதோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய கேலக்சியோடைய திக்னஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் ஒரு பொருள் எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அதையும் தாண்டி அது எந்த அளவுக்கு வந்து சுத்தி வந்துட்டு இருக்கோ அந்த அளவுக்கு அதோடைய பிளாட்னஸும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமா காரணமா இருக்கிறது அதோடைய ஈர்ப்பு விசை தான் முக்கிய காரணமா இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது சில பேர்கள் இன்னும் வந்து இந்த பூமி அப்படிங்கிறது இன்னும் பிளாட்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட பூமி அப்படிங்கிறது பிளாட்டா கிடையாது, அது வந்து ஒரு வட்ட வடிவத்துல ஒரு உருண்டை வடிவத்துல தான் இருக்கு. ஆனா பர்ஃபெக்டான உருண்டை வடிவத்துல கிடையாது. ஸோ அதோட ஈக்குவேட்டர் பாயிண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் பல்ஜ் ஆகி ஒரு நசுங்கி போன பந்து மாதிரி தான் இருக்கும். ஸோ பிளாட்டும் கிடையாது, ஒரு கரெக்டான ஒரு பர்ஃபெக்டான ஒரு வட்ட வடிவம் ஒரு உருண்டை வடிவமும் கிடையாது. இதை மீறி இந்த பூமி இன்னும் தட்டையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கிறவங்க உங்ககிட்ட சொல்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டும் பூமி எந்த வடிவத்தில் இருக்கு அப்படின்னு அவங்க முழுசா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க நம்ம மறந்துடாதீங்க நண்பா. அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.